இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை மிகவுமே அற்புதமான குபேர மைத்ரேய முகூர்த்தம். மொத்த கடனும் தீர மிகவுமே அருமையான ஒரு வாய்ப்பு. இரண்டு விரலி மஞ்சள் மற்றும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் போதும். எப்பேற்பட்ட கடனும் சுலபமாக நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு தாந்திரிகம். வெறும் கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு கிடையாதுங்க. அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான தாந்திரிகத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பற்றி நிறைய தகவல்களை நம்ம சேனல்ல சொல்லியிருக்கோம். அதாவது பொதுவாகவே நம் வாழ்க்கையில் கடன் தொல்லை நீங்கணும், அடகு வைத்த நகைகளை மீட்கணும்னா அதற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அருள் பூரணமாக நமக்கு தேவை. பனிரெண்டு ராசிகளில் மேஷம் மற்றும் விருச்சக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுடைய காரகத்துவமே பார்த்தோம்னா பூமிகாரகன், நிலக்காரகன் மற்றும் ருணக்காரகன்னு நம்ம சொல்லுவோம். ருணம் அப்படின்ற வார்த்தைக்கு கடன் அப்படின்னு பொருள். சோ கடன் தீரணும்னா அதற்கு செவ்வாயின் அருள் நமக்கு கட்டாயமாக தேவை. அந்த செவ்வாய் பகவானுடைய அருளை பெறுவதற்கு நிறைய சூட்சம வழிகள் இருக்குங்க. ஒன்று முருகப்பெருமானுடைய வழிபாடு, இன்னொன்று மிக மிக சூட்சமமான இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். செவ்வாய் பகவானுக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்திற்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தோம்னா மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேருகின்ற நேரம், விருச்சக லக்னமும் அனுஷம் நட்சத்திரமும் சேருகின்ற நேரத்தை தாங்க நம்ம மைத்ரேய முகூர்த்த நேரமாக எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், மேஷம் மற்றும் விருச்சகம் செவ்வாய் பகவானுக்கு உரியது. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அடுத்தபடியாக வியாழக்கிழமையில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் உங்க எல்லாருக்குமே தெரியும். வியாழக்கிழமைனாலே அது குபேரருக்கு உரியது. நாளைய தினம் வியாழக்கிழமையில் வரக்கூடிய அற்புதமான மைத்ரேய முகூர்த்த நேரம். சோ யாருமே இந்த நாளை நீங்க தவற விடாதீங்க. சரிங்க, நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய துல்லியமான அந்த நேரம் என்னன்னு பார்த்தோம்னா நவம்பர் பதினான்காம் தேதி வியாழக்கிழமை மாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் முதல் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளதாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் தாந்திரிகத்தையும் செய்யணும். பொதுவாக நீங்க நண்பர்கள் கிட்ட அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்கள் அல்லது உறவினர்கள் கிட்ட நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடன் தொகையில் கொஞ்சமாவது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்க ரிட்டர்ன் கொடுங்க.
உதாரணத்திற்கு சொல்றேங்க, ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா குறைந்தபட்சம் நூறு ரூபாயாவது இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்க திரும்ப செலுத்துங்க. ஐந்து லட்சம் ரூபாய் கடனுக்கு நூறு ரூபாய்ன்றது மிகவும் சிறிய தொகையாக இருக்கலாம். ஆனால் இந்த நேரம் தாங்க நமக்கு முக்கியம். இந்த நேரத்துல ஒரு ரூபாயை நாம் திரும்பி செலுத்தினாலும் அந்த முழு கடனும் விரைவாக அடைவதற்கான வாய்ப்புகள் நமக்கு அமையும். டைரக்டா நீங்க கேஷா தான் எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு கிடையாதுங்க. நீங்க ஆன்லைன் பேமெண்ட் கூட பண்ணலாம் அல்லது டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் கூட செய்யலாம். அதே போல நகைகள் அடமானம் வச்சிருந்தாலும் அதனுடைய வட்டி தொகை அல்லது அசல் தொகை உங்களால முடிஞ்சதை நீங்க இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல திரும்ப செலுத்துங்க. இன்கேஸ் நீங்க பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க அல்லது பேங்க்ல நீங்க நகைகளை அடமானம் வச்சிருக்கீங்கன்னா குறிப்பிட்ட தேதியில தான் அது இஎம்ஐயா அவங்க எடுப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல வீட்டுல ஒரு சின்ன உண்டியல் அல்லது ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மாதிரி கூட நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அதுல அந்த கடன் தொகையை திரும்ப செலுத்துவதாக நீங்க நினைச்சு உங்களால முடிஞ்ச தொகையை போட்டு வைங்க. அந்த கடனை திரும்ப செலுத்துவதாக நினைச்சு அந்த உண்டியல் அல்லது டிஃபன் பாக்ஸ்ல நீங்க பணத்தை போடணும். இப்ப நீங்க ரெண்டு பேங்க்ல கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு பேங்க்ல நகையை அடமானம் வச்சிருக்கீங்கன்னா மூன்று உண்டியல் அல்லது மூன்று டிஃபன் பாக்ஸ் மாதிரி எடுத்து அதுல நீங்க தனித்தனியாக பணத்தை போடணும். எந்த வகை டிஃபன் பாக்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக்கா இருக்கலாம், ஸ்டீல் டிஃபன் பாக்ஸா இருக்கலாம் அல்லது கண்ணாடி பாட்டில்களாக இருக்கலாம். இந்த மெத்தடோட ஒரு சின்ன தாந்திரிகத்தை நீங்க செய்யணும். அது என்னன்னு பார்த்தோம்னா, ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அதனுடன் இரண்டு விரலி மஞ்சளையும் சேர்க்கணும். இந்த விரலி மஞ்சள் நாம் எடுப்பதற்கான காரணம், நாளைய தினம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய நிறம் மஞ்சள். வியாழக்கிழமையில் மஞ்சளை வைத்து செய்யக்கூடிய தாந்திரிகங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். இரண்டு விரலி மஞ்சள் மற்றும் ஐந்து ரூபாய் நாணயம், இந்த இரண்டு பொருட்களையும் ஒரு சிவப்பு நிற துணியில ரெட் கலர் கிளாத்ல மூட்டை போல கட்டி முருகருடைய படத்திற்கு முன்பாக நீங்க வைங்க. நீங்க குளிச்சுட்டு சுத்தமா இருக்கீங்க, அசைவம் எதுவும் சாப்பிடலனா முருகர் படத்திற்கு பக்கத்துல இதை நீங்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மூட்டையை பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் அல்லது கல்லா பெட்டியில் வச்சிருங்க. இங்க வைக்க போறவங்க நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் வைக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். நீங்க முருகர் படத்திற்கு பக்கத்துல வைத்தாலும் சரி அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்க போவதாக இருந்தாலும் சரி, பணம் சேரணும், பணம் குவியணும், பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரணும்னு மனமுருகி நினைச்சுக்கிட்டே அந்த மூட்டையை நீங்க வைக்கணும். மின்னல் வேகத்தில் உங்களுடைய கடன் தீர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்ததற்கு பிறகு அந்த மூட்டையை பிரிக்காமல் ஏதாவது ஒரு நீர்நிலையில அந்த மூட்டையை நீங்க சேர்க்கணும். ஏரிகள், குளங்கள், ஆறு, கிணறு அல்லது கடல் போன்ற எந்த நீர்நிலையில வேணாலும் அதை நீங்க போடலாம். எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க செய்யலாம். உங்களுடைய கடன் தொல்லை நீங்கியதற்கு பிறகுதாங்க இதை நீர்நிலையில நம்ம போடணும். இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த சிம்பிளான மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும்.